வணக்கம். லூனாவும் எம்பரும் அவங்களுடைய சாகசத்தில் இதுவரைக்கும் நம்ம பத்து கதைகளை பார்த்துருக்கோம். இப்போ பதினோராவது கதையை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். லூனாவும் எம்பரும் பத்தாவது சாகசம் என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு நினைவு இருக்கா? ஒரு முறை நம்ம சேனலில் இருக்குது, இருந்ததுன்னா பார்த்துக்கோங்க, இல்லைன்னா நான் உங்களுக்கு சுருக்கமாக அதை சொல்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் ஒரு புதிய சாகசத்தில் ஈடுபட்டுட்டு அதுக்கு பரிசாக அந்த நிழல் உலகத்தில் இரு சிக்கி இருந்த மிருகங்களை மீட்டதற்காக ஒரு படிகத்தை பரிசா பெற்றுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த படிகத்தோட வானத்தில் டிராகன் மேலே எம்பர் மேலே அமர்ந்து நம்ம லூனா வந்துகிட்டு இருந்தா. அப்படி வந்துட்டு இருக்கும்போது ஒரு மலைப்பகுதியில் வரும்போது திடீர்னு அந்த படிகம் ஒளிவிட ஆரம்பிச்சு. உடனே லூனா சொன்னா, எம்பர், இந்த படிகம் வந்து ஒளிவிடுது, பக்கத்துல எங்கேயாவது ஏதோ ஒன்று நடக்க போகுது, வா பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே பறந்துகிட்டே போகும்போது ஒரு குகை இருக்கிறத பார்த்தாங்க. அந்த குகை கிட்ட ரெண்டு பேரும் போய் இறங்குனாங்க. இறங்கி அந்த குகைக்குள்ள போனா அந்த குகைக்குள்ள ஒரு பழங்கால அறை இருந்தது. அந்த அறையில நிறைய வினோதமான கருவிகள்லாம் இருந்தது. அப்ப அவங்க அதை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு உருவம் தோன்றுச்சு. அப்படியே டக்குன்னு பார்த்தா அது உடம்பெல்லாம் வந்து படிகத்தால உருவானதா இருக்குது. அந்த உருவம் சொல்லுச்சு, நான் தான் இந்த பிரபஞ்சத்தோட காவலன், நான் உங்க உதவிக்காக உங்களை இங்க வரவழைச்சிருக்கிறேன் அப்படின்னு. உடனே லூனாவும் எம்பரும் என்ன உதவி செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. உடனே அந்த பாதுகாவலன் சொல், பிரபஞ்சத்தோட பாதுகாவலன் சொல்லுச்சு, இந்த பிரபஞ்ச வெளியில இருக்கக்கூடிய மக்களின் நினைவுகள் எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு கொடூரமான அரக்கன் வந்திருக்கிறான். அந்த அரக்கன் எல்லா நினைவுகளையும் சாப்பிட்டான்னா மொத்த பிரபஞ்சமும் செயலிழந்து போகும். அதனால அவனை தடுக்கணும். அவனை எப்படி தடுக்கிறதுனா, இந்த குகையில் இருக்கிற கருவிகள் எல்லாம் ஒரே நேரத்துல இயக்கணும். அதுக்கு இயக்குறதுக்கு உங்களால தான் முடியும், உங்களை மாதிரி ரெண்டு நல்ல நண்பர்களால தான் முடியும். அதனாலதான் உங்களை இங்க வரவழைச்சேன் அப்படின்னு. லூனாவும் எம்பரும் சேர்ந்து அந்த குகையில் இருக்கிற எல்லா கருவிகளையும் அந்த உருவம் சொல்ல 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 அப்படியே கைட் பண்ண கைட் பண்ண இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாத்தையும் இயக்குனாங்க. அப்படி கடைசி கருவியை இயக்குனோடனே அந்த குகை முழுவதும் அப்படி தங்க நிறத்துல ஒளி வீச ஆரம்பிச்சிருச்சு. லூனாவும் எம்பரும் அப்படியே உற்சாகத்துல கையெல்லாம் தூக்கிட்டு அப்படியே மகிழ்ச்சி தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இவங்க உருவாக்குன இந்த கருவிகளெல்லாம் இயக்கணும்னு இந்த கருவிகள்ல இருந்து வெளிப்பட்ட அந்த கதிர் மேல போனோடனே அங்க மேல பிரபஞ்ச வெளியில இருந்து அந்த இருண்ட சக்தி, அந்த இருண்ட சக்தி செயலிழந்து போச்சு. அப்படியே பிரபஞ்சம் தன்னுடைய சக்தியினால அந்த இருண்ட சக்திய அந்த கெட்டவனை அப்படியே உறிஞ்சிக்கிச்சு. அவன் அப்படியே அழிஞ்சு போயிட்டான். அழிஞ்சு போனோடனே மீண்டும் பிரபஞ்சம் பழைய நிலைக்கு வந்துருச்சு. இப்போ அந்த பிரபஞ்ச காவலன் வந்து லூனாவுக்கும் எம்பருக்கும் நன்றி சொல்லிச்சு, உங்களாலதான் இந்த பிரபஞ்சம் காப்பாற்றப்பட்டது, பிரபஞ்சம் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கு அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுச்சு.
Well done, travelers. The universe is forever in your debt.
உடனே இதுக்கப்புறம் அவங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சோன்னே லூனாவும் எம்பரும் அவங்க மீண்டும் வீட்டு நோக்கி புறப்பட்டாங்க. புறப்படும் போதே லூனா சொன்னா எம்பர்ட்டா, எம்பர், நம்ம அடுத்த சாகசம் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டா. உடனே எம்பர் சொல்லுச்சு, எதுவா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே செய்ய போறோம் அப்படின்னா. உடனே ரெண்டு பேரும் அப்படியே சிரிச்சுக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு பத்திரமா போய் சேர்ந்தாங்க. இதே மாதிரி இன்னொரு சாகச கதையோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரையிலும் சந்தோஷமா இருங்க, பத்திரமா இருங்க, நல்ல பிள்ளைகளா இருங்க. பாய்.